Audio Jungle. Audio Jungle.
بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. என் பெயர் ஏ MAHABU ALI. நான் கூத்தாநல்லூர் மன்பஉலா மேல்நிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கின்றேன். நான் இன்று உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு, நான் விரும்பும் தலைவர் காமராசர். ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம் என்ற பாரதியார் கண்ட கனவை நினைவாக்க தமிழகத்தில் அவதாரம் எடுத்த பச்சை தமிழர் பெருந்தலைவர். அரசியல் வரலாற்றில் குடிசைக்கும் கோட்டைக்கும் பாலம் அமைத்த ஒரே தலைவர் நா காமராசர் அவர்களை பற்றி நான் பேச வந்துள்ளேன். காமராசர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் நாள் விருதுநகரில் பிறந்தார். இவரது பெற்றோர் குமாரசாமி, சிவகாமி அம்மையார். காமராசர் அவர்கள் ஆறாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் பொழுதே தந்தையை இழந்தார். பிறகு ஒரு துணிக்கடையில் வேலை செய்து வந்தார். அரசியலில் ஈடுபட்டார். பல சுதந்திர போராட்டங்களில் கலந்து கொண்டார். நாட்டின் விடுதலைக்காக அநேக முறை சிறைக்கு சென்றார். இதன் பயனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் பதிமூணாம் நாள் தமிழகத்தின் முதலமைச்சராக பதவியேற்றார். காமராசர் அவர்களால் முதலமைச்சர் பதவிக்கே பெருமை வந்தது. காமராசர் அவர்களது காலத்தில் கட்டிய பள்ளிக்கூடங்கள் ஒன்றல்ல, இரண்டல்ல, நூறல்ல, ஆயிரமும் அல்ல, மொத்தம் பதினாறாயிரம் பள்ளிக்கூடங்களை கட்டினார். இலவச மதிய உணவு திட்டம், ஆரம்ப கட்டாய கல்வி திட்டம், ஏழை மாணவர்களுக்கு சீருடை திட்டம் போன்ற திட்டங்களை வகுத்து செயல்படுத்தினார். தமிழகத்தில் நீர்வளம் பெருக அநேக இடத்தில் ஆறுகளின் குறுக்கே அணைகளை கட்டினார். தொழில் வளர்ச்சி பெற தொழிற்சாலைகளை அமைத்தார். காமராசர் அவர்கள் தீரன் சத்தியமூர்த்தியுடன் நட்பாக பழகினார். காமராசர் அவர்கள் காந்தியடிகளை போன்று அகிம்சை வழியில் வாழ்ந்து வந்தார். காமராசர் அருமை வீரர், பெருந்தலைவர், தமிழகத்தில் கல்வி புரட்சி செய்த விடிவெள்ளி தனது எழுபத்தி இரண்டாம் வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் நாள் இயற்கை மரணம் அடைந்தார். இவரது மரணம் தமிழகத்தின் பேரிழப்பாகும். தமிழகமே கண்ணீர் கடலாய் மூழ்கியது. எனவே நாம் காமராசர் அவர்கள் காட்டிய வழியில் நடப்போம், அவர் நினைவை போற்றுவோம் என்று கூறிக்கொண்டு மேலும் ஒன்றை நான் கூற ஆசைப்படுகின்றேன். கல்விக்கு பெண் கடவுள் சரஸ்வதி என்றால் ஆண் கடவுள் என்று ஒன்று இருந்திருந்தால் அது காமராசரை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.